நீதிக்கதை: அன்பா, செல்வமா, வெற்றியா? சிறந்தது எது? ஓர் ஊரில் குமரன் தன் தாய் தந்தையுடன் வசித்து வந்தான். அப்போது அவன் வீட்டின் முன் மூன்று வயதானவர்கள் வந்து உள்ளே வரலாமா என்று கேட்டனர். தந்தை வாருங்கள் என்றார். நீங்கள் மூவரும் ஒன்றாக வர முடியாது, யாராவது ஒருவர்தான் வர முடியும். என் பெயர் பணம், இவர் பெயர் வெற்றி, இவர் பெயர் அன்பு. எங்கள் மூவரில் ஒருவருக்கு தான் ஓர் வீட்டிற்குள் செல்ல முடியும். எங்கள் மூவரில் உங்களுக்கு யார் வேண்டுமோ அவரை அழைத்து கொள்ளுங்கள் என்றார் பணம் எனப்படுபவர். குமரனின் தந்தை வெற்றியை அழைக்கலாம், நாம் எந்த வேலையை செய்தாலும் அதில் வெற்றி அடையலாம் என்றார். ஆனால் குமரனோ, அப்பா, பணத்தையே உள்ளே அழைக்கலாம், நம்மிடம் பணம் சேர்ந்து விட்டால் எல்லாவற்றையும் வெற்றி உட்பட அனைத்தையும் வாங்கலாம் என்றார். ஆனால் குமரனின் தாயா, வேண்டாம், அன்பையே அழைக்கலாம், அன்புதான் முக்கியம் என்றாள். பின் மூவரும் அன்பே உள்ளே வரட்டும் என்றார். அன்பு உள்ளே வர அவரை தொடர்ந்து வெற்றியும் பணமும் கூட உள்ளே நுழைந்தனர். உடன் குமரனின் அன்பா, அன்பை மட்டும் தானே உள்ளே அழைத்தோம் என்றார். அன்பு சொன்னார், நீங்கள் பணத்தையோ வெற்றியையோ அழைத்திருந்தார் மற்ற இருவரும் வெளியே நின்றிருப்போம். ஆனால் அன்பான என்னை வரச் சொன்னதால் நான் இருக்கும் இடத்தில்தான் பணமும் வெற்றியும் இருக்கும். ஆகவே அவர்களும் உள்ளே வந்துவிட்டனர். அன்பு உள்ளம் இருந்தால் நம் வாழ்வில் வெற்றியும் தேவையான வசதிகளும் தானாகவே வந்துவிடும். இதைத்தான் வள்ளுவர் அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்று நமக்கு அறநெறி காட்டுகிறார். ஆகவே அன்பர்களே, அன்பை விதைப்போம். அன்பால் இந்த உலகத்தை வளமாக்குவோம், அறிவாக்குவோம், விரிவாக்குவோம். நன்றி.